லோகேஷ் கனகராஜ் கைவசம் இருந்த படங்கள் ஒவ்வொன்றாக நழுவி வரும் நிலையில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கைதி 2 படமும் கிடப்பில் போடப்பட்டதாக தகவல் பரவி வருகிறது. மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் என வரிசையாக பிளாக்பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் நம்பர் 1 இயக்குநராக வலம் வந்த லோகேஷ் கனகராஜ் கடைசியாக அவர் இயக்கத்தில் வெளிவந்த கூலி திரைப்படம் நெகட்டிவ் விமர்சனங்களை சந்தித்து விமர்சன ரீதியாக தோல்வி படமாகவே அமைந்தது. கூலி படத்திற்கு பின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் மார்க்கெட் பெருத்த சரிவை சந்தித்து வருகிறது. இதைத் தொடர்ந்து ரஜினி மற்றும் கமலை வைத்து லோகேஷ் கனகராஜ் ஒரு படம் இயக்கப் போவதாக தகவல் வெளியாகி வந்தது. ஆனால் அதற்கு கமலஹாசன் அவர்கள் ஓகே சொன்னாலும் ரஜினிகாந்த் அவர்களிடமிருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாததால் அந்த படமும் நிறுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக பிரம்மாண்ட படங்களிலிருந்து வெளிவரும் லோகேஷ் கைதி 2 படத்தின் மூலம் கம்பேக் கொடுப்பார் என ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது கைதி 2 படமும் உருவாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதாவது படத்தின் கதையில் கார்த்திக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதால் தற்போதைக்கு அந்த படமும் உருவாக வாய்ப்பே இல்லை என்றே கூறப்படுகிறது. கைதி 2 வராமல் போனால் லோகேஷின் சினிமேட்டிக் யூனிவர்சிட்டியை இழுத்து மூட வாய்ப்பு உள்ளது. கைதி 2 தான் LCUவின் மையப்புள்ளியாக இருக்கும் என கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த படம் ஆரம்பிக்கும் முன்னரே அதற்கு எண்டு கார்டு போட்டுவிட்டதாக பரவி வரும் தகவல் ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.